என் அன்பு பிள்ளையே, இந்த உலகில் மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்களும் பல ஆச்சரியங்களும் நிறைந்த ஒரு கலவைதான் உன் வாழ்க்கை. அதை பற்றி தெளிவுபடுத்தவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ என் மீது கொண்ட பக்திக்கு எல்லையில்லா ஆச்சரியங்கள் கட்டாயம் உனக்கு நிறையவே கிடைக்கும். ஒரு மனிதனிடம் பொறுமை, நல்ல பண்பு, பிறருக்கு உதவும் தன்மை ஆகியவை கட்டாயம் இருக்க வேண்டும். அவை உன்னிடம் நிறையவே இருக்கிறது. எனவே நீ எனக்கு மிகவும் பிடித்த பிள்ளை என் செல்லமே. எல்லோருக்கும் பணத்தின் தேவைகள் இந்த உலகில் அதிகமாக இருக்கத்தான் செய்கிறது. பணத்தை நீ அதிகம் சம்பாதிக்கவும் செலவழிக்கவும் நீ உன் ஆரோக்கியத்திற்கு கட்டாயம் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என் பிள்ளையே. பணத்தை கொண்டு வாங்க முடியாதவை இந்த பிரபஞ்சத்தில் நிறையவே உண்டு. அவற்றை நான் சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. பணத்தை கொண்டு ஆடம்பரமான மெத்தையை வாங்க முடியும், ஆனால் உறக்கத்தை கட்டாயம் வாங்க முடியாது. அதற்கு உன் ஆரோக்கியத்தை கவனிப்பது மிகவும் அவசியம். பணத்தை கொண்டு விலை உயர்ந்த புத்தகங்களை வாங்க முடியும், ஆனால் அறிவை வாங்க முடியாது. நல்லறிவை உன் அனுபவத்தின் மூலம்தான் நீ அதிகப்படுத்த முடியும் என் பிள்ளையே. பணத்தை கொண்டு சுவையான உணவுகளை வாங்க முடியும், ஆனால் பசியை வாங்க முடியாது. அதற்கு ஆரோக்கியமான உறக்கத்தை நீ கட்டாயம் கடைபிடித்தே ஆக வேண்டும். அதை போலவே மகிழ்ச்சி, நிம்மதி, வீரம், சிரிப்பு, பாசம், அன்பு இவற்றையெல்லாம் பணத்தை கொண்டு வாங்கிவிட முடியாது என் செல்லமே. இவையெல்லாம் நான் ஏன் உன்னிடம் கூறுகிறேன் என்றால் உனக்கு நினைவுபடுத்துவது என் கடமை அல்லவா? இது உன் பக்திக்கு நான் கொடுக்கும் அறிவுரை என் செல்லமே. நான் கூறும் இந்த சொல்லானது உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த பிரபஞ்சத்தில் இவற்றையெல்லாம் நீ நிறையவே கற்றுக்கொண்டும் நிறைய விஷயங்களை புரிந்து கொண்டும் வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என் செல்லமே. நான் சொல்லும் அனைத்தையும் உன் வாழ்வில் அப்படியே பின்பற்றி அளவில்லாத நன்மைகளை பெற்றுக்கொள். மன நிம்மதி உன்னிடம் நிறையவே வர நான் ஆசீர்வதிப்பேன். உன் அச்சத்தை வெல்வதே உன் முதல் வெற்றி. ஆழ்ந்து சிந்திக்கவும் நேரம் ஒதுக்கு என் செல்லமே. நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கை உன் வாழ்விற்கு என்றும் வெற்றியை மட்டுமே அள்ளித்தரும். உன் ஒழுக்கத்தை விட சிறந்த உடை வேறு எதுவும் கிடையாது. இதனை கட்டாயம் நினைவில் வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். மன திருப்தி உனக்கு இயற்கையாகவே கிடைத்திருக்கும் மிகப்பெரிய செல்வம். அதை எப்போதும் உன்னிடத்தில் தக்க வைத்துக்கொள். நீ பெற்றிருக்கும் உறவுகளை வைத்தே உன் நிம்மதி தீர்மானிக்கப்படுகிறது. தவறான மனிதர்களை உறவுகளாக ஏற்றுக்கொண்டு பிறகு நிம்மதியை இழந்து தவிக்காதே என் செல்லமே. உறவுகளிடம் எப்போதும் கொஞ்சம் கவனமாகவே இரு. கோபத்தை சேமித்து வைத்து அதனை வைராக்கியமாக வெளிப்படுத்து. முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடைய முடியும். உன் லட்சியத்தை அடைய தன்னம்பிக்கையோடு போராடு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உன் முழு நம்பிக்கை என்பது வார்த்தைகளிலோ பார்வைகளிலோ இல்லை, அது உன்னுடைய செயலிலும் புரிதலிலும் மட்டுமே உள்ளது. சிலர் உன் வாழ்க்கையில் வருவதற்கு காரணம் நீ உன் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு கற்றுக் கொடுப்பதற்கு தான் என் பிள்ளையே. சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக எந்த தவறையும் செய்து விடாதே. உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட மன நிம்மதியே அவசியமானது. இதனை நான் உனக்கு நிறையவே தருவேன். நீ என்றும் எதற்கும் கலங்காதே என் செல்லமே. உன்னை பாதுகாக்க நான் என்றும் உன் கூடவே இருப்பேன்.
நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதை ஒருபோதும் நிறுத்தாதே. ஏனெனில் கற்றுத்தருவதை வாழ்க்கை எப்போதும் நிறுத்துவதில்லை. தொடக்கத்தை பற்றி கவலைப்படாதே, முடிவுதான் முக்கியமானது. முடிவு என்றும் உனக்கு நல்லதாகவே அமைய நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் என்பதை மறவாதே. எதிர்காலத்தை கணிக்க சிறந்த வழி அதை நீ விரும்பியபடியே நீ உருவாக்குவதுதான் என்பதை நினைவில் வை. உன் வாழ்க்கையை இன்பமான வாழ்க்கையாக மாற்றி அமைக்க நான் வழிவகுப்பேன். இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரையும் நம்பாதே. எந்த தேவையும் இல்லாமல் யாரும் உன்னிடம் பழக மாட்டார்கள் என்பதை உணர்ந்து வாழ பழகிக்கொள். நீ ஒரு விஷயத்தில் தொடர்ந்து முயற்சி செய்தால் தோல்வி கூட ஒரு நாள் உன்னிடம் தோற்று போய் நிற்கும். வாழ்க்கையில் மாற்றமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை, நிம்மதியும் இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. நீ இப்படி புலம்பிக் கொண்டே இருப்பது வீணானது என் செல்லமே. உன் வாழ்வில் நீ எதிர்பாராத நேரங்களில் பல அதிசயங்களை அள்ளிக் கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்வில் இருந்த பல பிரச்சனைகளை நான் முடித்து விட்டேன். இனி உன் வாழ்வில் பல சந்தோஷங்கள் வர காத்து கொண்டிருக்கின்றன. அவற்றை வரவேற்க நீ காத்து கொண்டிரு என் செல்லமே. உனக்கு பல ரூபங்களில் நான் காட்சி அளித்து உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகளை நான் கூறிக்கொண்டேதான் இருக்கிறேன். அது நான் தான் என்பதை நீதான் இன்னமும் உணராமல் இருக்கிறாய். உன் மன நிம்மதிக்கு மருந்து நீ என் மீது கொண்ட உன் பக்தி மட்டுமே. அதை என்றும் உன் கையில் வைத்துக்கொள். அது உன் பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காக்கும். உன் உண்மையான பக்திக்கு நான் பல ரூபங்களில் உனக்கு நல்ல விஷயங்களை பரிசாக அளித்துக் கொண்டே இருப்பேன். பக்தியினை உன்னிடத்தில் தக்க வைத்துக் கொள்வது உன் பொறுப்பு. நீ என்றும் உன்னிடத்தில் உண்மையும் நேர்மையும் அதிகமாக தக்க வைத்துக்கொள். நீ அப்படி செய்வதால் உன் அழகான எதிர்காலத்தை நீயே உருவாக்கிக் கொள்ளலாம். உன் எண்ணத்தில் தூய்மை அதிகமாக உள்ளது. அதனால் தான் நான் உன்னிடம் நிறைய நேரம் செலவிட விரும்புகிறேன் என் செல்லமே. இனி உன் சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பு என்பதனை நினைவில் வைத்துக்கொள். என் மீதும் உன் மீதும் அதிக நம்பிக்கை வைத்துக்கொள். இனி உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நிறையவே நடக்க ஆரம்பிக்கும். நீ கண்ணீர் விட்ட காலம் முடிந்துவிட்டது. உன் சந்தோஷத்திற்கு ஆரம்பம் வந்துவிட்டது. உன் குடும்பத்தை பற்றியும் உன் பிள்ளைகளை பற்றியும் நீ அதிகமாக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். அவற்றை என்னிடத்தில் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி உன் குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். என்னை பற்றி நீ அதிகமாக நினைத்து கொண்டே இருக்கிறாய். அதனால் தான் உனக்கு என்னுடைய மந்திர வார்த்தைகளை பரிசாக அளித்துக் கொண்டே இருக்கிறேன். அவற்றை பெற்றுக்கொண்டு உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு என் செல்லமே. கவலை என்னும் தீயினை உன் மனதில் என்றும் விதைக்காதே. அதற்கு பதிலாக சந்தோஷம் எனும் விதையினை தைரியமாக விதைத்துக்கொள். அந்த விதை பல அழிவில்லாத இன்பங்களை உன்னிடத்தில் பெருகச் செய்யும். உன் மனதினை என்றும் மகிழ்ச்சியாக இருக்கும்படி பார்த்துக்கொள். நடந்து முடிந்த சோகங்களை நினைப்பதை நிறுத்திவிட்டு நடந்து முடிந்த சந்தோஷங்களை நினைத்து சிரிக்க பழகு. அது உன் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதை விட்டுவிட்டு நீ எவ்வளவு துன்பப்பட்டாயோ, எவ்வளவு கண்ணீர் சிந்தினாயோ அதை மட்டுமே அதிகமாக நினைத்து கொண்டு வாழ்வில் பல மணி நேரங்களை வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறாய். இனி அப்படி செய்யாதே என் செல்லமே.
இனி நீ கடந்த காலங்களில் கடந்து வந்த கஷ்டங்களை கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. இனி வரும் காலங்களில் இன்பமாக மாறும் என்று நம்பு. அவ்வாறே அதை நான் மாற்றி காட்டுவேன். உன் வாழ்க்கை முடிந்து போகவில்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்கிறது. என்னுடைய பல அற்புதங்களை காண நீ என்றும் மகிழ்ச்சியோடு காத்திரு. உனக்கான நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைத்தே தீரும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். அதுதான் உனக்கு பல வெற்றிகளை பெற்றுத்தர வழிவகுக்கும். அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் இங்கே அதிகம். உன்னோடு பழகும் எல்லோரும் உண்மையிலே அன்பானவர்கள் என்று அப்படியே நம்பிவிடாதே. எல்லோரிடமும் கொஞ்சம் கவனமாகவே இரு என் பிள்ளையே. எதற்கும் தயங்கிக் கொண்டே நிற்காதே. ஒரு முறை முயற்சி செய்துவிடு. வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். உன் பிரச்சனைகள் வாழ்வின் ஒரு பகுதி. அவற்றை எதிர்கொள்வது வாழ்க்கையின் ஒரு கலை. முயன்றால் உன்னால் எதுவும் முடியும். உன் மனதில் வலிமை இருந்தால் உன் துன்பமும் இன்பமாய் மாறும். என்னிடம் வந்த பின் கவலை வேண்டாம். இனி உன்னை நான் காப்பேன். தடைகளை எல்லாம் தாண்டிச் செல். நம்பிக்கையுடன் இரு. எல்லா சூழ்நிலையிலும் உன்னுடன் நான் கட்டாயம் இருப்பேன். இந்த உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்புதான். யாரையும் அவசரப்பட்டு நம்பி உன்னுடைய அன்பை கொடுத்துவிட்டு பிறகு காயப்பட்டு நிற்காதே. நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் வீணானது. நீ நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முயலவில்லை என்பதே உண்மை. ஒரு விஷயத்தை சரியாக பேசுகிறாயா என்பதை விட சரியானவர்களிடம்தான் பேசுகிறாயா என ஆராய்ந்து பேசு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் பிள்ளையே. உன்னை படைத்த தெய்வம் உனக்கு கொடுக்க நினைத்து விட்டால் அதை தடுப்பதற்கு இங்கு எவனும் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நீ விரைவில் அடையப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. ஒருவருடைய வலியின் வேதனை புரிந்தவன் மற்றவர்களை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான். உனக்கு வலிப்பதை போலத்தான் மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் உன்னை காயப்படுத்தி பார்க்க எந்த வலிகளும் உன்னை நெருங்காது. சுமைகளைக் கண்டு நீ துவண்டு போய்விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் உள்ளது என் செல்லமே. உன்னால் சுமக்க முடியாத எந்த சுமைகளையும் நான் உனக்கு தந்துவிட மாட்டேன். எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை வாழ்க்கையில் எதையும் கடந்து செல்ல வைக்கும். உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் கண்டும் காணாமல் இருக்க பழகிக்கொள். அதுதான் உறவுகளை கையாளும் சரியான வழி என் செல்லமே. நீ எப்போதும் நல்லதே நினை. உன்னுடைய நல்ல எண்ணமும் செயலும் தான் எப்போதும் உன் வெற்றிக்கு துணையாக நிற்கும். தோல்வியுற்றால் பயம் கொள்ளாதே. எது தோல்விக்கு காரணம் என்றும் வெற்றி பெற என்ன வழி என்றும் யோசித்துக் கொண்டே இரு. நிச்சயம் மிகப்பெரிய வெற்றிகள் உனக்கு வசமாகும். எப்போதும் நேர்மறையாகவே சிந்தனை செய்ய செல்லமே. மற்றவர்களைப் போல் நீ வாழ வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணாதே. மனித பிறப்பு என்பது அவரவர் கர்ம வினை பொறுத்தே அமையும் என்பதை புரிந்து கொள்.
பிறரிடம் சந்தோஷத்தை அதிகமாக பகிர கற்றுக்கொள். அது பல மடங்காக உன்னிடமே திரும்ப வந்து சேரும். நீ ஒரு விஷயத்தை போட்டு எப்போதும் குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். அத்துடன் அந்த விஷயத்தினால் மிகவும் மனவேதனை அடைகிறாய். இதனால் உனக்கு மன அழுத்தம் அதிகமாகிறது. நீ இவ்வாறு இருந்தால் உன் ஆரோக்கியம் மிகவும் பாதிக்கப்படும் என் செல்லமே. எனவே எதையும் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ செய்யும் தர்மம் தான் உன்னையும் உன் குலத்தையும் காக்கும். மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளையும் தர்மத்தையும் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை சரியாக பயன்படுத்திக் கொள் என் செல்லமே. உன்னுடைய சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைத்து விடாதே. ஏதோ ஒரு காரணத்தால் உனக்கு வர இருந்த துன்பத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன் என்று மகிழ்ச்சி கொள் என் பிள்ளையே. உன் எண்ணங்கள் விரைவில் நிறைவேற நான் வழிவகுப்பேன். நான் உன் மூலமும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வேன். நான் சொல்வதையெல்லாம் அப்படியே பின்பற்றி அளவில்லாத நன்மைகளை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. அன்பு, பாசம், பக்தி நிறைந்த இடமாக உன்னை சுற்றிலும் இருக்கும்படி பார்த்துக்கொள். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வந்துவிட்டது என் செல்லமே. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் தான் உன்னை முன்னேற விடாமலும் உன்னை தெளிவில்லாமலும் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது ஒரு மாய பிம்பம் என்பதை புரிந்து கொள். அவற்றால் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ இனி எதற்கும் கலங்காதே. நல்லதே நினை. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே. நான் பார்க்கப்படும் பொருள் அல்ல, நான் பார்வைக்குள் இருக்கும் சக்தி. நான் மனதால் நினைக்கப்படும் பொருள் அல்ல, அந்த மனதிற்கு சிந்திக்கும் ஆற்றல் கொடுக்கும் மகா சக்தி. மலர்களின் அழகு எப்படி பரவி இருக்கின்றதோ அதே போல் இந்த பிரபஞ்சத்தில் எனது ஆற்றலும் பரவி இருக்கின்றது. பூவில் அழகு எங்கு இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. அதே போல் பிரபஞ்சத்தில் நான் எங்கே இருக்கிறேன் என்று யாராலும் சொல்லவே முடியாது. நான் ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு திசையிலும் எப்போதும் கலந்தே இருக்கின்றேன். நீ இயற்கையை நேசிக்க பழகிக்கொள் என் பிள்ளையே. இயற்கை நான் உனக்காக படைக்கப்பட்ட பொக்கிஷம். நீ அதனைக் கண்டு உன் உள்ளத்தை மகிழ்ச்சி அடைய ஆரம்பித்துவிடு. உன்னை வேண்டாம் என விட்டு விலகியவர்களை நீ எப்போதும் நினைத்து கூட பார்க்காதே. நீ உன் உறவினர்களை நம்பி பிறக்கவில்லை. உன்னை எதிர்காலத்தில் நல்ல குணம் கொண்ட பிள்ளையாகவும் மற்றவர்களுக்கு பல நன்மைகள் உன்னால் நடக்க வேண்டும் என்றும் நான் பல திட்டங்கள் போட்டு உன்னை இந்த பூமியில் பிறக்க அனுமதித்தேன் என் பிள்ளையே. அது புரியாமல் மற்றவர்களுக்காக வீணாக உன் நேரத்தை செலவிடுகிறாய். இனி அவ்வாறு நடக்க நான் விடப்போவதில்லை. உனக்கு பல கடமைகளை நான் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். இதனை எவராலும் தடுக்க முடியாது. நான் உனக்கு தரப்போகும் அதிர்ஷ்டத்தையும் யாராலும் தடுக்க முடியாது என் பிள்ளையே.
நீ ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் போது தடைகள் வந்தால் ஏன் மிகவும் வருந்துகிறாய்? தடைகள் வந்தால் அது ஒன்றும் நிரந்தரமில்லை. எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அதனை நான் சரி செய்வேன் என முழுமையாக நம்பி அந்த தடைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதனை நான் மாற்றி காட்டுவேன். உன் வீட்டில் எலுமிச்சங்கனி எப்போதும் நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்போதுதான் எதிர்மறை எண்ணங்களும் பண தடைகளும் உன்னிடம் நெருங்காமல் இருக்கும். உனக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதனை சரி செய்வது என் வேலை என எப்போதும் உணர்ந்து கொள். உன்னிடம் மனதைரியம் அதிகமானால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் நீ சுலபமாக கடந்து விடலாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நேற்றைய நாள் உன் கையில் இல்லை, நாளைய பொழுதும் உன் கையில் இல்லை. இப்போது இந்த நொடி மட்டும்தான் உண்மையானது என்பதை நீ நம்பினாலும் நம்பாமல் போனாலும் அதுதான் பிரபஞ்ச ஆற்றலின் விதி என்பதை உணர்ந்து கொள். இனி வரும் காலத்தை இன்பமான காலமாக உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். அது எப்படி என நீ கேட்பது எனக்கு புரிகிறது என் செல்லமே. நீதான் பக்தியின் வசம் வந்துவிட்டாயே, அதன் விளைவு என்னவாக இருக்கும்? அதுவும் நன்மையாகத்தானே இருக்கும். அதனால்தான் இனி உன் வாழ்வில் பல நன்மைகளை காணப்போகிறாய். பிள்ளையே, நீ காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் வீடு முழுவதும் மஞ்சள் நீரினை தெளித்து வருவது எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. ஆகையால் நான் உனக்கு சில உண்மைகளையும் பிரபஞ்ச சக்தியின் மகிமையையும் எடுத்து கூற வந்திருக்கிறேன். மிகவும் கவனமாக கேட்கத் தொடங்கு என் பிள்ளையே. செவ்வாய்க்கிழமை தோறும் குளிக்கும் போது தவறாமல் கல்லுப்பு சிறிது தண்ணீரில் கலந்து குளித்து வா என் பிள்ளையே. அப்படி செய்தால் உன் எதிர்மறையான எண்ணம் உன்னை விட்டு விலகுவதை நீ காண்பாய். ஏன் அம்மா இப்படி கூறுகிறீர்கள்? எனக்கு பழக்கப்படுத்த கஷ்டமாகவே இருக்கும் என நீ நினைப்பது எனக்கு தெரிகிறது. நான் என்ன செய்வது என் பிள்ளையே? உன் ஆரோக்கியம் எனக்கு முக்கியம் அல்லவா? உன் அம்மா எனக்கு தெரியும் என் பிள்ளை இதனை கண்டிப்பாக செயல்படுத்தும் என்று. செவ்வாய்க்கிழமைகளில் நீ வேறு எங்கேயாவது சென்று விட்டாலும் முடிந்தவரை கல்லுப்பு போட்டு குளிப்பதனை நிறுத்தாதே. அத்துடன் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் என் பெயரினை நீ நூத்தி ஒரு முறை எழுதி வர பழகிக்கொள். பின்பு அனைத்தும் நல்லதாகவே நடப்பதை நீ காண்பாய். நீ விரும்பும் அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி காட்டுவேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. இது உனக்கான வார்த்தைகள். உன் போராட்ட வாழ்க்கைக்கு முடிவு வந்துவிட்டது. நீ புலம்பினால் அதனை கேட்டு பொறுமையுடனும், நீ கோபத்தை காட்டினால் அதனையும் அனுசரித்து என்னால் மட்டுமே உன்னை மன்னித்து உனக்கு நல்ல வழியை காட்ட முடியும். செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுமாட்டிற்கு இரண்டு வாழைப்பழம் கொடுத்து வா. இதனை ஒரு ஐந்து வாரம் தொடர்ந்து கடைபிடி. அதன் பின் அஷ்டலட்சுமியின் அனுகிரகத்தையும் பெறுவதற்கு நான் வழிவகுப்பேன். நான் எப்போதும் ஒரு விஷயத்தை உனக்கு உணர்த்த விரும்புகிறேன். இந்த உலகத்திலேயே மிக பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என நினைப்பதும் எல்லோர் மீதும் நம்பிக்கை வைப்பதும் தான். அது எப்படி சாத்தியமாகும் என் பிள்ளையே? நான் இந்த பிரபஞ்சத்தில் பல வித்தியாசங்களை படைத்துள்ளேன். அதுபோல்தான் மனித இனத்தின் பிறப்புகளும் என் பிள்ளையே. நல்ல சிந்தனைகளை சிந்திக்க உன்னை பழக்கப்படுத்திக் கொள்.
உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நான் உன்னை விட அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறேன். உன் துன்பங்களை என் காலில் போட்டுவிட்டு இன்பத்தை என்னிடமிருந்து அள்ளி சென்று கொண்டே இரு. நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். மனசோர்வு உன்னை நெருங்காமல் இருக்க உன் ஆழ் மனதை நேர்மையாக சிந்திக்க மட்டுமே பழக்கப்படுத்திக் கொள்ளேன் பிள்ளையே. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் கொண்ட எல்லோருடைய இதயத்திலும் நான் நிரந்தரமாக குடியிருப்பேன். தீய குணம் உள்ளவரிடம் பழக்கத்தை வைத்துக் கொள்ளாதே. உன்னையும் அவர்கள் எதிர்மறை சிந்தனையில் ஈடுபட வைப்பார்கள். கவனமுடன் இரு என் பிள்ளையே. மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். ஆன்மீகத்தில் இருந்து பார், தெய்வம் பேசுவதை நன்கு உணர முடியும் என் பிள்ளையே. எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை, எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன் வாழ்வில் தூய்மையான எண்ணங்கள் மற்றும் துணிச்சலான செயல்கள் இவை இரண்டும் எப்போதும் இருந்துவிட்டால் உன் வாழ்க்கை மிக சிறந்த வாழ்க்கையாக மாறும் என் பிள்ளையே. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்கு. வெற்றி உன்னை தேடி வரும் என் தங்கமே. நல்ல உதவிகளை விதைத்தால் அவைகளிலிருந்து இனிய நினைவுகள் வளர்ந்து பெருகும் என் செல்லமே. நிலவை தூரத்திலிருந்து ரசிப்பதைப் போல உறவுகளை தூரத்திலிருந்து ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. அப்போதுதான் சில வலிகள் உனக்கு இல்லாமல் இருக்கும். உன்னிடம் முழு பக்தி இருந்தால் அனைத்து நன்மைகளும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என் பிள்ளையே. நீ பூஜை செய்த பின் மஞ்சள் கலந்த நீரினை குடித்து வர பழகிக்கொள். உடல் ஆரோக்கியம் உன் வசப்படும். இருபத்தி ஓரு விரலி மஞ்சள் கிழங்கினை மஞ்சள் கலந்த நூலினால் உன் தலைவாசல் மேலே கட்டி தொங்கவிடு. இதனை ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரங்களில் இவ்வாறு செய்து வா. இதனை ஒரு மாதம் கழித்து புதிதாக தயார் செய்து கட்டி வர பழகிக்கொள். கடவுள் என்பது யாரெனில் உன் சந்தோஷங்களை மீட்டுத் தரும் உனக்கு பிடித்தவர்களே. உன்னை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளை கொண்டு வரும் நபர்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள் என்று புரிந்து செயல்படு என் பிள்ளையே. தீய குணம் உள்ளவரிடம் சற்று அதிகமாகவே விலகியிரு. அதுதான் நீ வளமான வாழ்வை அடைய வழிவகுக்கும். பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி ஆகிய மூன்றும் உள்ளவரால் எதையும் சாதிக்க முடியும் என் பிள்ளையே. கொடுக்கும் பொருளை விட கொடுப்பவரின் அன்பே பெரியது என் பிள்ளையே. உண்மை எப்போதும் நெருப்பும் நேர்மையும் அதிகமாக கொண்டிருக்கும். பொய் என்றும் ஏளனம், நகைப்பு, பொறாமை, வஞ்சகம் ஆகிய அனைத்தும் கலந்திருக்கும் என் பிள்ளையே. இந்த பொய்யான மனிதர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம் என் பிள்ளையே. உன்னிடம் பக்தி நிறைந்திருந்தால் அன்பு, நேர்மை, கருணை, இன்பம் ஆகியவற்றை நான் உனக்கு அதிகமாக கொடுத்து கொண்டே இருப்பேன்.
உன் உறவினர்கள் உன்னை ஒரு சுப நிகழ்ச்சிக்கு அழைக்கவில்லை என வருந்தாதே. அவர்கள் உள்ளத்தில் நல்ல எண்ணம் இல்லை என புரிந்து கொள். உன்னுடன் பிறந்தவர்களும் உறவினர்களும் ஒரே போல் இருக்கிறார்கள் என வருந்தாதே. உன் அம்மா நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அவர்களை விட அதிக அஷ்ட ஐஸ்வர்யம் நிறைந்த உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றி காட்டுவேன். உன் வாழ்க்கை என் கையில், உன் சந்தோஷம் என் கையில். உன்னை யாரேனும் கஷ்டப்படுத்தினால் மன்னிக்க பழகு. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை பற்றி மற்றவர்கள் எல்லோரும் நல்லதாகவே தான் நினைக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. உன்னை மற்றவர்களிடம் நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்களை பற்றி நினைத்து கொண்டே இருப்பது உன் வேலையும் இல்லை என் பிள்ளையே. சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நல்ல சூழல்களை உருவாக்கி கொடுக்கவும் உன்னை பாதுகாக்கவும் உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். உன் உறவுகள் மீது நம்பிக்கை வைத்து அன்பிற்காக ஏங்காதே. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அவர்கள் உன்னை நேரத்திற்கு தகுந்தாற்போல் பயன்படுத்தி கொண்டு உனக்கு வேதனை தரவே காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களிடம் நீ எப்போதும் எச்சரிக்கையாக இரு. அவர்களிடமிருந்து உன்னை நான் பாதுகாத்து வருவேன். நீ எதற்கும் பயப்படாதே என் செல்லமே. நீ தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்தில் இருக்கும்போது வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே. என்னை காயப்படுத்தியவர்கள் பெயரை கேட்டால் கூட ஞாபகம் வரக்கூடாது. அந்த அளவிற்கு அவர்களை மறக்க வேண்டும். பாசம் என்று வேஷம் போட்ட துரோகிகளை நான் நினைக்கவே கூடாது என நீ என் ஆலயத்தில் கண்ணீர் சிந்தி கதறி கோபப்படுகிறாய். அப்படி செய்யாதே என் பிள்ளையே. எல்லோரையும் மன்னிக்க பழகிக்கொள். அதுதான் உன் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களே உன்னை தேடி வரும்படி நான் மாற்றி காட்டுவேன். விட்டு போன உன் உறவு கெட்டு போன உணவுக்கு சமம். அதை தூக்கி எறிவதே உன் மனதிற்கு நல்லது. இந்த உலகத்தில் மனிதன் தன்னுடைய தன்மையை எவ்வாறு வைத்திருக்கிறான் என தெரியுமா? சொல்கிறேன் கேள். பணம் ஒரு பசை. அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும், இல்லையெனில் உதிரும். ஆனால் தெய்வம் உன்னை எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலைகளிலும் உன் கூடவே இருக்கும். உனக்கான ஓர் இடம் என் மனதில் என்றும் நிலைத்திருக்கும். அதுவே உன் பக்திக்கு நான் கொடுக்கும் பரிசு என் செல்லமே. நீ எப்போதும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீ எப்போதும் சரியாய் பேசுகிறாயா என்பதை விட சரியானவர்களிடம்தான் பேசுகிறாயா என்பதே முக்கியம். உன்னிடம் ஒன்றை சொல்கிறேன், நீ கவனமாக கேள். உன்னை சுற்றிலும் திட்டமிட்டு ஏமாற்றும் சதிகார கூட்டம் கூடவே இருந்தால் நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய உழைப்பாளியாக இருந்தாலும் எந்த பயனும் இல்லை. அவர்களை விட்டு விலகினால்தான் உனக்கு நல்லது. இவற்றையெல்லாம் கண்டு அஞ்சாதே, நான் பார்த்து கொள்கிறேன். கோபத்தில் பொறுமையை இழக்காதே, வேகத்தில் வார்த்தையை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே, நல்லதாய் பழகியவர்களை பாதியில் விடாதே, விலகியவர்களை தேடி செல்லாதே. சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை வெறுத்து விடு. எவரையும் உன் மனதில் தூக்கி சுமக்காதே. அப்படி செய்தால் உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும். அதனையெல்லாம் விட்டுவிடு என் பிள்ளையே.
இனி நீ பக்தியினை உன் உள்ளத்தில் சுமந்தால் பல நன்மைகளும் பல அதிசயங்களும் உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். எப்போதும் நல்ல எண்ணங்கள் கொண்ட நபர்களிடம் அன்பை காட்டு. முதியவர்கள் முன் பணிவை காட்டு. எதிரியின் முன் துணிவை காட்டு. துரோகியின் முன் எப்போதும் நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்டு. எப்போதும் அன்புக்கும் என் மீது கொண்ட பக்திக்கும் மட்டுமே அடிபணிந்து போ. ஆணவம் பிடித்தவர்களிடமும் அதிகாரம் காட்டுபவர்களிடமும் ஒரு நாளும் அடிபணிந்து போகாதே என் செல்லமே. இந்த உலகில் நேர்மையானவர்களுக்கு கோபம் அதிகம் வரும், பொறுமையானவர்களுக்கு இரக்கம் அதிகம் வரும், துரோகிகளுக்கு நடிப்பு நன்றாக வரும், ஏமாற்றுபவர்களுக்கு பொய்யை கூட உண்மையை போல் பேச வரும் என்பதை புரிந்து கொள். இவர்களிடம் நீ எப்போதும் கவனமாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றி செல்வார்கள். போனதெல்லாம் போகட்டும், இனி எல்லாம் நல்லதாகவே இருக்கும் என எப்போதும் நம்பு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்க நான் எப்போதும் உன்னை ஆசீர்வாதம் செய்து கொண்டே இருப்பேன். உன் மனதினை நீ எப்போதும் நேர்மறையாக வைத்துக்கொள். எண்ணம் தான் சொற்களாய் மலர்கின்றது. நல்ல சொல் உன் மனதை மகிழ்விக்கும், நல்ல சூழலை உருவாக்கும், குடும்ப உறவுகளை பேணி காக்கவும் செய்யும். ஒரு மனிதனின் உண்மையான சொத்து அவன் தன்னம்பிக்கையோடு வாழ்வதுதான் என்பதை உறுதியாக நம்பு என் பிள்ளையே. உன் தன்னம்பிக்கை கொண்ட கரங்கள் இரும்பையும் முறிக்கும். உன் பிரச்சனைகளை முறிக்காத என்ன? கட்டாயம் உன் பிரச்சனைகளை காணாமல் போக வைக்க முடியும். உன் தன்னம்பிக்கைக்கு ஆயிரம் கைகள் உண்டு. நான் தன்னம்பிக்கை உள்ளவன் என நினைத்து இந்த உலகத்தில் என்னால் நல்லது எதையும் சாதிக்க முடியும் என்று நீ மனப்பூர்வமாக நினைத்தாலே போதும். உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் உன் அம்மா நான் கொடுப்பேன். துணிவுடன் இரு. துணிவுடன் இரு என்றால் மற்றவர்களை அடக்கி ஆளு என்பது பொருள் அல்ல. உன்னை அடக்கி ஆள பழகு என்பதுதான் உண்மையான பொருள். உன்னை பெரிய மனிதனாக ஆக்குவது உடல் வளர்ச்சி அல்ல, உன் தன்னம்பிக்கை மட்டுமே என உணர்ந்து கொள். அதுதான் உண்மை என் தங்கமே. எந்த நல்ல செயலிலும் வெற்றி பெறுவாய் என நம்பு. இறுதி வரை போராடு, விடாமல் முயற்சி செய். நீ வெற்றி பெற நான் ஆசிர்வதிப்பேன். உன்னிடம் தன்னம்பிக்கை இருந்தால் நீ தேடும் அனைத்து நன்மைகளும் கிடைத்தே தீரும். எப்படிப்பட்ட பயத்தையும் விரட்டும் இரண்டே இரண்டு மந்திர சக்தி வாய்ந்த சொல் நம்பிக்கை மற்றும் துணிவுதான். நீ ஏற்கனவே செய்த கர்ம வினைகளால் தான் இப்போது கஷ்டத்தை அனுபவிக்கிறாய். அதனை இனியும் தொடராமல் இருக்க நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்வின் ரகசியத்தை நான் ஒவ்வொரு நொடியும் உனக்கு தெரிவித்துக் கொண்டே இருப்பேன் என் பிள்ளையே. நீ எப்போதும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் வாழ்க்கை உனக்கானது. அதை நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். அதற்கெல்லாம் கவலைப்படாதே. இது உன் வாழ்க்கை. அதனை வளமாக நான் மாற்றி காட்டுவேன். இனி மகிழ்ச்சி உன் பக்கம் வர நான் ஆசிர்வதிப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் பிள்ளையே.